விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 20ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வியாழக்கிழமை ஆனி மாதம் 6ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல மாலை 6:25 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் கேட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி காலை 7:40 வரைக்கும் நமக்காக இருக்கு. அதற்கப்புறமேல் சதுர்த்தசி திதி சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:25 வரைக்கும். அதற்கப்புறமேல் பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி தேவி. இப்படி சந்திரன் அனுஷம் கேட்டங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பெரிய கட்டை சார், என்ன சார் பெரிய கட்டை, என்ன கட்டை இது, முட்டுக்கட்டை அப்படின்னு சொல்ற விஷயம். அப்போ காரிய தடைகள், போற இடத்துல பெரிய எதிர்ப்பு, பலமான எதிர்ப்பு, மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள், இந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இங்க போயிட்டு அங்க போலாமா, அங்க போயிட்டு இங்க போலாமா, இங்க பெரிய முட்டுக்கட்டையா குறுக்க இருக்கே, இதை விட பெரிய கட்டை இங்க இருக்கே, இந்த எந்த கட்டையை நம்ம சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம மனது அலை மோத வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். கடல்ல அலை எப்போ ஓயறது, நம்ம எப்ப கட்டு மரத்தை எடுத்துட்டு போறது, அப்பங்களே அங்கேயும் கட்டை இங்கேயும் மரக்கட்டை. அப்போ பெரிய காரிய தடைகளை கடந்து வர வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மாமன்னருக்கு மலையும் ஒரு கடுகாம் அப்படின்னு இந்த அன்புக்குரிய துணை கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் ஆறுதலா ஆதரவா பக்கபலமா நின்றுட்டாங்கன்னா மலையை கூட அசைச்சிடலாம். ஆனா இவங்களே நமக்கு எதிர்த்தாப்புல போய் நின்றுட்டாங்க அப்படின்னா பெரிய வில்லங்கம் அப்படிங்கிறது இருக்கும். நம்மளை அன்பால வீழ்த்திடுவாங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ மாமனார், மாமியார், மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கும். குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்கணும், ஒரு தீர்க்கமான முடிவு ஏதாவது எடுக்கணும். சார் நமக்கு கொஞ்சம் தடுமாற்றமா இருந்துட்டு இருக்கே இத்தனை நாளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரிஷபராசி நேயர்களுக்கு தெளிவான முடிவு அப்படிங்கிறது இன்னைக்கு கிடைச்சிடும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் லேசா இந்த அடி வயிறு கொஞ்சம் கலக்குது அப்படின்னு எல்லாம் சிவமயம் என்பர். எனக்கெல்லாம் பயமயம், நண்டு சென்றாலும் பயம், பூ செண்டு கண்டாலும் பயம் அப்படின்னு காசு பயம், மாசு பயம், தூசு பயம். ஆமா சார், காசே பயமா தான் இருக்கு, காசு வரமாட்டேங்குது, பணம் கிடைக்க மாட்டேங்குது, கையில நிறைய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கவலை தரக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுக்காக கன்னத்திலேயா கை வைக்க முடியும்? மிதுனராசி நேயர்களே கை எடுத்துடுங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரார்த்தனைகள், வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், புண்ணிய நிகழ்வுகள், நீங்க ஒரு உதவியாவது, ஒரு நல்ல காரியமாவது, ஒரு தான தர்மமாவது மனதார செய்ய வேண்டிய நிலை அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லைங்கிற ஃபார்முலா பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். சார் நான் புள்ளக்குட்டிக்கு சொத்தோ பணமோ காசோ சேர்த்து வைக்கல, புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு இந்த புண்ணியத்தையும் பாவத்தையும் பிரித்தறிந்து புண்ணியத்தை செய்ய வேண்டிய ஒரு நிலை. அப்போ நல்ல நல்ல காரியங்கள், பாராட்டுக்குரிய காரியங்கள், அடுத்தவங்க கிட்ட நீங்க ஒரு விளக்கம் கேட்டு இது புண்ணியமா, எது தர்மம், எது புண்ணியம், எது அப்படிங்கிற விளக்கத்தை கேட்டு புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். தன்னை தானே காரியங்கள் ஜெயமாகணுங்கிறதுக்காக மாத்தி கொள்ளக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு மாற்றம் மாறாதது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். இன்னைக்கு வண்டி பிச்சுக்கிட்டு போகும், சர்வீஸ்லாம் ரொம்ப பக்காவா இருக்கும், உதிரி பாகங்கள் பெரிய அளவுக்கு மக்கர் பண்ணாது அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த ஓலா உபேர் ரைட்லாம் புக் பண்றப்ப கட்ட வண்டி, கடகடா வண்டி, பழைய வண்டி, பழைய டிரைவர்லாம் இல்லாம புதுசு அப்படின்னு, ஆஹா சீட்டு கவர்லாம் கூட நல்லா புதுசா இருக்கே, ரொம்ப பிரமாதமா இருக்கே அப்படின்னு இந்த ரேஞ்சான வாகனத்தெல்லாம் பார்க்கிறப்ப மனதுல ஒரு ஈர்ப்பு வரும். அது நம்ம கிட்டத்திலேயே நின்றுடுச்சு, நம்மளை கடந்து போச்சு, நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்ததுன்னா அப்படி ஒரு ஆனந்தம் இருக்கும். சார் என்ன ரேட்டு சார், ஆன் ரோடு என்ன வருது, எக்ஸ் ஷோரூம் என்ன வருது, இதற்கான பர்சன்டேஜ் என்ன, இதற்கான விகிதம் என்ன அப்படின்னு, மைலேஜ் எவ்வளோ தருது, மைலேஜ் பெட்டரா இருக்குல்ல அப்படின்னு மைலேஜை பத்தின கவலை ஜாஸ்தி இருக்கும். எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக வரும். அதே மாதிரி இந்த சிவப்பு கோட்டுக்கு கீழே போயிட்டாலே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் மெதுவாக வண்டி ஓட்டணும். ஏசி எல்லாம் கூட டியூன் பண்ணி கம்மி பண்ணி வச்சுக்கணும். முறுக்கு முறுக்குன்னு முறுக்கக்கூடாது. ஃபியூவல் அளவு கம்மியாக இருக்கிறப்ப லெவலாக போகணும் சிம்மராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பெரிய காரிய தடை அப்படிங்கிறத உங்க ராசியில வீட்டு இருக்க கேது பகவான் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். சார் ரொம்ப அட்டம்ப்ட் போடுறேன், ரொம்ப எஃபர்ட் போடுறேன், மூச்சை போட்டு எல்லா காரியங்களும் செய்கிறேன், ஆனால் பாருங்க ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரேக் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான். இல்லை நம்ம நிகழ்ச்சியில இல்லை, உங்க லைஃப்ல ஒரு பெரிய பிரேக் அப்படின்னு என்னதான் பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் எங்கே தான் போகுது, எப்படி தான் முடிய போகுது, இதுக்கு ஒரு விடை இல்லையா, டேட் வாங்கிட்டே இருக்குமே, கமா போட்டுக்கிட்டே இருக்குமே, ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சா பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கும் கமா போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் லேசா இழுத்துக்கிட்டு தான் போகும். காரியம் இன்னைக்கு முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா கொஞ்சம் இழுத்துட்டு போகுது சார், ரப்பர் கணக்கா இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ரப்பரா ஜவ்வான்னு நீங்களே பிரிச்சு பார்த்துருங்களேன், தெரிஞ்சு போயிடும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். எந்த காரிய தடையும் உங்களுக்காக வராது. நீங்களா பேசி அந்த வில்லங்கத்தையும் விலகி வாங்காம இருந்தீங்கன்னா ரைட்டு. அதே மாதிரி உங்க வாக்குஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். தனம், குடும்பம், வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். குடும்பத்துல அந்யூன்யமான தருணங்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், நல்ல வஸ்திர சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, புது வஸ்திரங்களினுடைய அறிமுகங்கள், அதே மாதிரி இந்த பொருள் சேர்க்கும் பொழுது மனதுல நிறைய சந்தோஷங்கள் வந்துடும். அந்த பொருளோட இன்பத்தை அனுபவிக்கிறதுலையும் சரி, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகமும் துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். பழைய கடன்கள் அடையிறதும், புதிதாக பொருளாதார சுழற்சியை கையில் எடுக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்கு மேன்மை தரும். பிள்ளைகளால் ஆனந்தம், குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, குடும்ப உறவுகளிடையே மதிப்பு மரியாதையுடன் வலம் வர வேண்டிய தருணங்கள். அப்போ மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்ங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனுக்கே இன்னைக்கு கழுத்துல மாலை விழுது உங்க ஸ்தானத்துல, அப்ப உங்களுக்கும் அந்த மாலை நிச்சயமா கிடைக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அந்த டபுள் டெக்கர், டபுள் டெக்கர், ஆமாங்க, ஒரே கல்லுல ரெண்டுமாங்க. அந்த டபுள்னாலே டபுள் லாபம், ரெட்டை அர்த்தங்கள், ரெட்டை அப்படின்னு சொல்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ரெண்டு சந்தோஷமான செய்தி மாலை நேரத்துல விருச்சிகராசி நேயர்களுக்காக காத்திருக்கு. பொருளாதாரத்தை சார்ந்தே அது இருக்கும். வட்டி, வரி, வாய்தா, இதெல்லாம் உழைப்பில்லாத வருமானங்கள். சார் நினைச்சு கூட பார்க்கல, திடீர்னு ஏதோ ஒரு கமிஷன் மாதிரி ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டாங்க, திடீர்னு ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்தா அந்த பொருளாதாரம் எனக்கு மேம்பட்ட நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி கால் ரெண்டுலேயும் சக்கரம் இருக்காது. உங்க வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா கண்டிப்பா அழுதுரும். நிறைய ரவுண்ட் அடிக்க போறீங்க. சந்திரனே உங்க ராசியில நிறைய ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. நீங்களும் ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். குடும்ப உறவுகளிடையே ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் மறந்துட்டேன் சார், இதை மறந்துட்டேன் அதை மறந்துட்டேன், நம்ம நிகழ்ச்சியை பார்க்கவே மறந்துட்டு லேட்டா பார்த்தா கூட ஆச்சரியப்பட வேண்டியது இல்லைன்னு பாருங்களேன் சார், நான் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு. சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரினுடைய ஒரு ஆலோசனை, ஒரு வழிகாட்டுதல், இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அவர் மருத்துவரா இருக்கலாம், ஒரு ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம், ஒரு டேக்ஸ் கன்சல்டண்ட்டாக இருக்கலாம், ஈவன் ஒரு ஜோதிடராக கூட இருக்கலாம், அதே மாதிரி ஒரு மென்டராக கூட இருக்கலாம். எனக்கு இந்த வழி சொல்லுங்களேன், எனக்கு இது புரியலை அப்படின்னு ஒரு குழப்பத்துடனும் ஒரு தடுமாற்றத்துடனும் ஒரு மூடு ஸ்விங்குடனும் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு ஞாபக மறதி அப்படிங்கிறது போக அதுக்கப்புறமேல் புரிய வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் புரிதலுக்கு வரும். வாத விவாதங்களை தவிர்த்துடுறது ரொம்ப நல்லது. சந்திரனே வாய் பேசாம தான் உட்காந்துருக்காரு, உங்களுக்கு பின்னாடி தானே உட்காந்துருக்காரு. உங்களுக்கு முன்னாடி வந்தாதான் சந்தோஷம். பின்னாடி இருக்கிறத நினைச்சு முன்னாடியே கவலைப்படாதீங்க தனுசு ராசி நேயர்களே, கவலையை விட்டுடுங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ஒண்ணு தாயம் ஒண்ணு அப்படின்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி, அப்பா இங்க அடிச்சது அங்க வலிக்குது பத்தியா, இங்க அடிச்சா இங்கதான் வலிக்கும், அங்கேயா வலிக்கும். அப்ப இப்படி எங்க எதை தட்டினா காரியம் முடியும் அப்படின்னு தெரிகிற மகர ராசி நேயர்களுக்கு நேரங்காலம் மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா நீங்க ஹீரோ தான். நேரங்காலம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகணுமே, சந்திரனுக்கே நேரங்காலம்லாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிட்டு தான் இருக்குது. ஆனாலும் சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறத கேது பகவான் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்காருங்கிறது தான் உண்மை. இன்னொன்னு, உங்க வாக்குஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் இன்னும் முழுமையா அந்த அப்படி ஒரு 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 முயற்சி அப்படிங்கிறத உங்களுக்காக கொடுக்கல. நீங்க போடுற எஃபர்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பா பின்னாளில் பலன் தர வேண்டிய அமைப்புங்கிறது உண்டு. ஒன்னே ஒண்ணு, கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீர்கள். பலன் உங்களுக்கு உங்களை குறித்த நேரத்தில், எதிர்பார்க்காத நேரத்தில், எதிர்பார்க்காத பொழுது வந்து சேரும். அப்போ நம்மளுடைய டியூட்டிஸ், சின்சியாரிட்டி, ரெகுலாரிட்டி அப்படிங்கிறதுல தெளிவா இருந்துட்டோம்னாலே நிறைய காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து வேற வக்ர பலன்லாம் வருதுன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன கல்லு பெத்த லாபம். அப்போ சின்ன சின்னதா லாபங்களை ஈட்ட வேண்டிய ஒரு அமைப்பு. ரொம்ப பெருசா ஏதாவதுன்னு பேராசைப்பட்டீங்கன்னா வாயில மண்ணுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இதை செஞ்சிடலாம், அதை செஞ்சிடலாம், ஏனில ஏனிடலாம், அங்கிட்டு எம்பி குதிச்சிடலாம், உருண்டு பிரண்டரலாம்லாம் பிளான் போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்க ராசியில வீட்டு இருக்க சனி பகவான் அதை செய்ய விட மாட்டார். சின்ன தடுமாற்றத்துக்கு அந்த சனி பகவானே உள்ளாக போறார். அப்போ ஒரு பயம் அப்படிங்கிறது மனசுல வர ஆரம்பிக்கும். சார் பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். குடும்ப உறவுகளை பிரிந்து இருக்க வேண்டிய தருணங்கள். நீங்க மனதில் எதை ரொம்ப விரும்புறீங்களோ அது உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டு தரமாட்டனே அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சனி பகவான். நீங்க மனதில் எதை ராஜயோகம் என்று நினைக்கிறீர்களோ, அது மரியாதையா இருந்தாலும் சரி, கௌரவமா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, அன்புக்குரிய உறவா இருந்தாலும் சரி, கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், இதுல அதிக கவனம்ங்கிறத வச்சுக்கோங்க. No cross cuts, no short cuts. கிடைச்சிட்டாங்கன்னா தபேலா வாசிச்சிடலாம், இவங்க கிட்ட பில்லு போட்டுடலாம், இவங்க கிட்ட எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டு எக்ஸ்ட்ரா நம்பரை போட்டுடலாம்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். இருட்டிற்கும் பார்க்கிற வெளி உண்டு, சுவற்றிற்கும் கேட்கிற திறன் உண்டு கும்பராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி. ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, ஒரு anxiety, back to back appointments, meeting, conferences, sir எல்லாம் சூப்பராக இருக்குது sir, views super, like super, அது சூப்பர், சப்ஸ்கிரிப்ஷன் சூப்பர், எல்லாம் சூப்பர். கடைசியில் பேமெண்ட் என்னப்பா அப்படின்னா சார் ஒரு 2 3 இப்படி சிங்கிள் டிஜிட்ல விரலை நீட்ட வேண்டிய தருணங்கள்ங்கிறது இருக்கும்.
கொஞ்சம் மாச கடைசியா இருக்குல்ல, கொஞ்சம் இழுத்து பிடிச்சி ஓட்டுவோம், அனுசரித்து ஓட்டுவோம். தேதி பிறக்கட்டும், பெரிய அளவுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கும். வாழ்க்கையில இது வரைக்கும் சம்பாரிச்சதெல்லாம் நம்பிக்கை தான் சார் அப்படின்னு நம்பிக்கையை பத்தி பேச வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் டைட் ஸ்கெடியூல்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். உணவு நேர நேரத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியாத தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இருந்தாலும் உணவு எடுத்துக்கிறத ஒரு கடமையா பார்க்கிறது ரொம்ப நல்லது. நேர நேரத்துக்கு ஆகாரம் இருக்கணும், அது சூடா இருக்க வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் நேரத்தை நீங்க தான் ஒதுக்கணும். டைம் மேனேஜ்மெண்ட்டு 24 ஹவர்ஸ் பத்தலையாமே உங்களுக்கு. அப்படி வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி? கொஞ்சம் வேலையை குறைச்சிக்கோங்க, உடல் நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கோங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.